அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐயப்பனின் சிலையை பாதுகாக்க தன் இன்னுயிரை போக்கிய ஒரு பக்தனின் கதையை தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு பல சுவாரஸ்யங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சபரிமலை ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும்னா சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற கமெண்ட்ல 3 முறை பதிவிடுங்க. 1902ஆம் வருடம் ஒரு தடவை சபரிமலை சன்னிதானம் தீப்பிடிச்சு எரிஞ்சதுங்க. அந்த தீப்பிடிச்சு எரிஞ்சதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. ஆனால் அப்போது அந்த சன்னிதானம் முழுவதும் மரக்கட்டையால் ஆக்கப்பட்டிருந்ததுங்க. அதனால் அந்த தீயை யாராலையும் முயற்சி செஞ்சும் அணைக்க முடியலைங்க. அந்த பீடத்தில் சக பணியாளர்களும் வேலையும் செஞ்சிட்டு இருந்தாங்க. எல்லாரும் முயற்சி செஞ்சும் அந்த தீயை யாராலையும் அணைக்கவே முடியலைங்க. அது அப்படியே அந்த தீ கொஞ்சம் கொஞ்சமாக தணிய தொடங்கியதுங்க. அடுத்த நாள் அந்த சபரிமலை பீடத்தில் அந்த ஐயப்ப விக்கிரகத்துக்கு என்ன ஆனது என்று பலரும் தேடி போய் பார்க்க போன போது அங்கே ஒரு அதிசயமே நிகழ்ந்ததுங்க. அதாவது அந்த சபரிமலை ஐயப்பனின் சிலையை பாதுகாக்க ஒரு பக்தன் அந்த சிலையை பாதுகாத்து பிடித்து அவன் எரிந்த நிலையில் தோற்றமளித்தாங்க. இது சபரிமலை கோவிலில் நடந்த ஒரு உண்மை வரலாறுங்க. சபரிமலை ஐயப்பனை பாதுகாக்க அந்த பக்தன் தன் இன்னுயிரை நீத்த சம்பவம் பக்தர்களிடையே பேரதிர்ச்சியையும் மேலும் அதிசயத்தையும் உண்டு பண்ணியதுங்க. இந்த வீடியோ பதிவில் சபரிமலை ஐயப்பனை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். சபரிமலை ஐயப்பனின் பிறப்பும் வரலாறு குறித்து பார்க்கலாங்க. திருமலை நாயக்கரால் தோற்கடிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்ட பாண்டிய அரச வம்சத்தினர் மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் வழியாக கடந்து வந்து வள்ளியூர், தென்காசி, செங்கோட்டை, அச்சன்கோவில், சிவகிரி போன்ற இடங்களில் குடியேறினாங்க. அன்றைய திருவிதாங்கூரின் சில பகுதிகளில் அவர்கள் ஆதிக்கம் செலுத்தவும் செஞ்சாங்க. சிவகிரியில் செம்பழ நாட்டு கோயிலை சார்ந்த பாண்டிய வம்சத்தினராகிய சிலருக்கு பந்தள நாட்டை ஆள்வதற்கான உரிமையை திருவிதாங்கூர் மன்னர் அளித்தாருங்க. சுமார் 800 ஆண்டுகளுக்கு முன் இந்நிகழ்ச்சி நடைபெற்றதுங்க. சுவாமி ஐயப்பனின் வளர்ப்பு தந்தையான ராஜசேகர மன்னர் இவ்வம்சத்தை சார்ந்தவர் ஆவாருங்க. நீதியும் நேர்மையும் தவறாது ஆட்சி புரிந்த மன்னன் ராஜசேகரனின் ஆட்சியை மக்கள் மிகவும் விரும்பினாங்க. அவரது ஆட்சி காலத்தை பொற்காலம் என்றே பலரும் குறிப்பிட்டாங்க.
ஆனாலும் மன்னருக்கு ஒரு வருத்தம் இருந்ததுங்க. தனக்கு வாரிசாக ஒரு குழந்தை இல்லையே என்ற வருத்தம். எனவே மன்னரும் மகாராணியும் ஒரு குழந்தைக்காக பகவான் பரமேஸ்வரனிடம் மனமுருகி வேண்டினாங்க. அதே நேரம் அசுர குலத்தில் பிறந்த மகிஷாசுரன் என்பவன் கடும் தவம் புரிந்து பிரம்மதேவனிடமிருந்து ஓர் வரத்தை பெற்றாங்க. பூமியில் எவராலும் அவன் கொல்லப்படக்கூடாது என்பதுதான் அந்த வரம். பிரம்மனிடமிருந்து பெற்ற வரத்தின் சக்தியால் அவன் கண்ணில் கண்டவர்களை எல்லாம் துன்புறுத்த தொடங்கினாங்க. அவனது அட்டகாசத்திற்கும் அடக்குமுறைக்கும் பயந்து அங்குள்ள மக்கள் வேறு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து செல்லும் நிலைக்கு ஆளாயினாங்க. ஓர் அதிமானுஷ்ய சக்தியால் மட்டுமே மகிஷாசுரனை கட்டுப்படுத்த முடியும் என்று கருதிய தேவர்கள் துர்கா தேவியிடம் முறையிட்டாங்க. அவள் அவனை ஒரு கடும்போரில் கொன்றாள். தன் சகோதரன் மகிஷாசுரனின் மரணத்தில் மிகவும் வருத்தமுற்ற மகிஷி எப்படியும் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று திட்டமிட்டாங்க. அவளும் கடுந்தவம் புரிந்து பிரம்மனிடமிருந்து வரம் பெற்றாங்க. விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் மகனாக பிறந்த ஒரு குழந்தையால் அல்லாது பிறர் எவராலும் தனக்கு மரணம் உண்டாக கூடாது என்பதுதான் அந்த வரங்க. சில காலம் கழிந்து மகிஷி தேவலோகம் சென்று தன் சகோதரனின் மரணத்திற்கு காரணமான தேவர்களை துன்புறுத்த தொடங்கினாங்க. இதனால் அச்சம் கொண்ட தேவர்கள் விஷ்ணு பகவானிடம் சென்று தங்கள் நிலையை எடுத்து கூறி மகிஷியின் கொடுமைகளிலிருந்து காப்பாற்ற வேண்டினாங்க. சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் மகனாக பிறந்த ஒருவரால் மட்டுமே மகிஷியை கொல்ல முடியும் என்பதை அறிந்து பகவான் விஷ்ணு பெண்ணுருவம் கொண்டு ஒரு மோகினியாக மாறினாருங்க. சிவனுக்கும் மோகினிக்கும் பிறக்க போகும் ஆண் குழந்தையை ஒரு குழந்தைக்காக ஏங்கும் பந்தள மன்னர் ராஜசேகரனிடம் சேர்க்க வேண்டும் என்றும் திட்டமிடப்பட்டதுங்க. ஒரு நாள் பம்பை நதிக்கரையில் காட்டில் வேட்டையாடச் சென்ற ராஜசேகர மன்னன் இயற்கை அழகை ரசித்து கொண்டிருந்தாங்க. அந்நேரம் அக்காட்டில் ஒரு குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டதுங்க. உடனே மன்னர் அழுகை சத்தம் வந்த திசையை நோக்கி நடந்தாருங்க. அங்கே தரையில் அழகான ஓர் ஆண் குழந்தை, அது தன் கை கால்களை ஆட்டிக்கொண்டு கிடந்ததுங்க. மன்னர் சிறிது நேரம் ஒரு விதமான கலக்கத்துடன் அங்கேயே நின்று விட்டாருங்க. பின்னர் ஆவலோடு அக்குழந்தையை எடுத்தார். அரண்மனைக்கு எடுத்து செல்ல விரும்பினாருங்க. மன்னர் ராஜசேகரன் தெய்வீக அம்சம் தெரிந்த அக்குழந்தையை பார்த்து கொண்டிருந்த வேளையில் எங்கிருந்தோ வந்த முனிவர் ஒருவர் அவர் முன் தோன்றினாருங்க. மன்னரை பார்த்து அக்குழந்தையை அரண்மனைக்கு எடுத்து செல்லுமாறு கூறினாருங்க. மேலும் இந்த குழந்தை உங்கள் அரச வம்சத்தின் கவலைகளை நீக்கும். குழந்தை 12 வயதை அடையும் போது அவனது தெய்வீக குணம் வெளிப்படும். அதை நீ உணர்வாய். குழந்தையின் கழுத்தில் ஒரு தங்கச் சங்கிலியில் ஒரு மணி கிடக்கின்றது. எனவே இக்குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிடுவது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்றும் முனிவர் மன்னரை பார்த்து கூறினாருங்க. மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கிய ராஜசேகரன் மணிகண்டனை எடுத்துக்கொண்டு அரண்மனையை அடைந்தாருங்க. நடந்ததையெல்லாம் தன் மனைவி மகாராணிக்கு எடுத்துரைத்தாருங்க. இருவரும் பகவான் பரமேஸ்வரன் தங்கள் வேண்டுதலை கேட்டு அருள் புரிந்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தாங்க.
அரண்மனையில் அனைவரும் அரச குடும்பத்தின் மகிழ்ச்சியில் பங்கு கொண்டாங்க. ஆனால் அமைச்சர் மட்டும் சோகத்தில் ஆழ்ந்தாருங்க. மன்னனுக்கு வாரிசு இல்லாமல் இருந்தால் தனக்கு அடுத்த மன்னர் ஆகலாம் என்று கருதியிருந்த அவருக்கு குழந்தையின் வருகை ஏமாற்றத்தை கொடுத்ததுங்க. குழந்தை பருவத்திலேயே மணிகண்டன் மிகுந்த ஆற்றலும் அறிவு உடையவனாக காணப்பட்டாங்க. கலையிலும் சாஸ்திரத்திலும் சிறந்து விளங்கினான். அவனுடைய அமானுஷ்ய ஆற்றலையும் அறிவையும் கண்டு அவனது குருவே அதிசயித்து போனாங்க. பந்தள நாட்டில் அமைதியும் வளமும் செழித்தோங்கியதுங்க. ஐயப்பன் ஒரு சாதாரண குழந்தை அல்ல, அவன் தெய்வத்தன்மை வாய்ந்தவன் என்று ஐயப்பனின் குருதேவர் அரசனுக்கு எடுத்துரைத்தாருங்க. தனது படிப்பும் பயிற்சியும் நிறைவடைந்த பின் மணிகண்டன் குரு தட்சிணை வழங்கி ஆசி பெறுவதற்காக தன் குருவிடம் சென்றாங்க. மணிகண்டன் ஆசி பெற குருவின் பக்கத்தில் சென்றதும் குரு அவனை பற்றி ஊகித்து அறிந்தவற்றை எடுத்து சொன்னாருங்க. அவனிடம் தெய்வீக தன்மையும் அமானுஷ்ய ஆற்றலும் இருப்பதாக கூறினாருங்க. பின்னர் மணிகண்டனை நோக்கி ஊமையும் குருடுமாக இருக்கின்ற தன் மகனுக்கு பேச்சாற்றலும் பார்வையும் அருளுமாறு வேண்டினாருங்க. மணிகண்டன் தனது இரு கைகளையும் குருவின் மகன் மீது வைத்தாங்க. என்ன ஆச்சரியம்! அடுத்த கணமே குருவின் மகனுக்கு கண் பார்வை கிடைத்ததுங்க. பேசவும் முடிந்ததுங்க. பின்னர் மணிகண்டன் குருவை நோக்கி நடந்த இந்த அற்புதத்தை எவரிடமும் சொல்லக்கூடாது என்று வேண்டிக் கொண்டு அரண்மனைக்கு திரும்பினாங்க. இவ்வாறு இருக்க மகாராணி கருவுற்று ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. அக்குழந்தைக்கு ராஜராஜன் என பெயர் சூட்டப்பட்டதுங்க. மணிகண்டனின் வருகையால் தான் தனக்கு எல்லா நன்மைகளும் கிடைத்ததாக கருதிய மன்னன் ராஜசேகரன் தனது வாரிசாக மணிகண்டனுக்கு முடிசூட்ட நினைத்தாருங்க. செய்தி எல்லோருக்கும் தெரிவிக்கப்பட்டது. அடுத்த அரசனாக வர ஆசைப்பட்ட அமைச்சர் மட்டும் அதை விரும்பவில்லைங்க. மணிகண்டனை எப்படியும் ஒழிக்க திட்டமிட்டு அதற்காக பல வழிகளை மேற்கொண்டார். ஒரு முறை மணிகண்டனின் உணவில் விஷத்தையும் கலந்து விட்டாருங்க. ஆனால் எல்லா கெடுதல்களிலிருந்தும் மணிகண்டன் எப்படியோ தப்பித்து கொண்டாங்க. ஆனாலும் குணப்படுத்த முடியாத காயத்திற்கு உள்ளானான் மணிகண்டன். அந்நேரம் சிவபெருமான் மணிகண்டனை காப்பாற்றினாருங்க. தனது திட்டங்கள் எதுவும் பலிக்காததால ஏமாற்றமடைந்த அமைச்சர் மகாராணியை சந்தித்து, அம்மையே, உங்களுக்கு பிறந்த மகன் ராஜராஜன் உயிரோடு இருக்கும்போது எங்கிருந்தோ வந்த மணிகண்டனுக்கு முடிசூட்டுவது முறையல்ல என்று கோல் மூட்டினாருங்க. அதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டார் மகாராணி. மகாராணி நோய்வாய்ப்பட்டது போல் கிடக்க வேண்டும் என்றும் புலிப்பாலால் மட்டுமே இந்நோயை குணப்படுத்த முடியும் என்று அரண்மனை வைத்தியரை கொண்டு சொல்ல வைக்கலாம் என்றும் புலிப்பாலுக்காக மணிகண்டனை காட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்றும் அங்கு வைத்து கொடிய விலங்குகளுக்கு மணிகண்டன் இரையாகி விடுவான் என்றும் பின்னர் ராஜராஜனே இளவரசன் ஆவான் என்றும் தமது சூழ்ச்சியை ரகசியமாக சொன்னார் அமைச்சர். தமது சொந்த மகனின் மீது கொண்டிருந்த அளவற்ற பாசத்தால் மகாராணி அமைச்சரின் திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டாங்க.
திட்டம் நிறைவேறினால் அமைச்சருக்கு உதவுவதாகவும் கூறினாங்க. பின்னர் தனக்கு கடுமையான தலைவலி ஏற்பட்டிருப்பதாக மன்னரிடம் கூறினாங்க. அதை உண்மை என நம்பிய மன்னர் அரண்மனை வைத்தியர்களை அழைத்து மகாராணியின் தலைவலி நீங்க என்ன செய்யலாம் என்று கேட்டாருங்க. அந்நேரம் அமைச்சரின் சூழ்ச்சிக்கும் அகப்பட்ட வைத்தியர் ஒருவர் கொஞ்சம் புலிப்பால் கிடைத்தால் நோயை குணப்படுத்தலாம் என்று கூறினாருங்க. மகாராணியின் நோயை குணப்படுத்துகின்றவர்களுக்கு தமது அரசாட்சியின் பாதியை வழங்குவதாக மன்னர் அறிவித்தாருங்க. புலிப்பால் கொண்டு வர படை வீரர்களின் ஒரு குழுவை மன்னர் ராஜசேகரன் காட்டிற்கு அனுப்பினாருங்க. ஆனால் அவர்களோ வெறுங்கையுடன் திரும்பினர். அந்நேரம் மணிகண்டன் தான் உதவுவதாக கூறினான். அவன் சிறுவனாக இருப்பதாலும் அடுத்து முடிசூட்ட இருப்பதாலும் அவனை காட்டிற்கு அனுப்ப மன்னர் தயாராகவில்லைங்க. மணிகண்டன் அஞ்சாது சென்று புலிப்பாலும் கொண்டு வந்தாங்க. இதுவரைக்கும் சபரிமலை ஐயப்பனை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலையை ஆண் பெண் என இரு பாலரும் அணியலாங்க. கருங்காலியில் வெள்ளியாலான கருங்காலி மாலையும் சைம்பொன்னாலான கருங்காலி மாலையும் நம்ம உற்சாகம் ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வருகின்ற புத்தாண்டை முன்னிட்டு ஆஃபரும் விட்டுருக்காங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கருங்காலி மாலையை வாங்கிக்கோங்க.